ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் வந்து எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் பத்து இருபத்தஞ்சு கஸ்டமர் நம்ம ஆன்லைனில் பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம டைரெக்டாக நேரடியாக வந்து நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டாங்க. அவங்க மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அதுக்குள்ள எக்கச்சக்கமான சாரீ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக போயிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர் லேங்கா தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ஐட்டம் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ப்ரைடலில் ஒன்று பார்க்க போகிறோம். அப்புறம் சில்க் டைப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பார்க்க போகிறோம். ரெண்டுமே செம ஆஃபரில் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா ரேட் சொல்லிடுறேன், அதுதான் அந்த ரேட்டில் உள்ளது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம், கடைசி வரையும் அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் ஒரு ஒவ்வொரு லேங்காவும் நம்ம பார்க்கலாம். கட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு க்ரஷ் லேங்கா தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த பஜாரில் அந்த ரேட் வரும். இது பிரைடல் லேங்கா. இது கொஞ்சம் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில்க் மெட்டீரியல் வரும். சூப்பரான கலெக்ஷன். இப்போ என்கிட்ட சிங்கிள் பீஸ் இருக்கிற ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு ரேட் வந்து இப்போ ஆஃபர் எவ்வளோ கொடுக்குறோம், தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுக்குறேன். ஒரு சூப்பரான பிரைடல் லேங்கா. வாங்க நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. செம அழகாக இருக்கும் கலெக்ஷனு. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ஷால் மட்டும் நான் மேலே போட்டு காமிச்சிடறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான கலெக்ஷன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். ஒரு சூப்பரான ஒரு ஷாலு, ஒரு ப்ளவுஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கர்ட்டோட வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டான டைப்பு. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பீஸ் அண்ட் அவைலபிள் இல்லை, சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். ஏன்னா நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் காமிக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறேனோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் ரேட் வரும். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் நம்ம பார்க்கலாம். அடுத்த லேங்கா காமிக்க போகிறோம் பாருங்க. இது செம சூப்பரான ஒரு கலெக்ஷன் லேங்கா பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோட சால் காமிச்சாருன்னா எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் நம்ம வைக்க முடியாது, ஒவ்வொன்று டைம் ஆகிட்டு இருக்கும் வச்சுட்டு இருக்கேன். இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பாட்டம் வந்து ஒரு ஷால் காமிச்சிருமா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் ஷாலு. இதோட ப்ளவுஸ் மட்டும் அந்த அங்கேருந்து எடுத்து காமிச்சிருங்க. ப்ளவுஸ் காமிச்சிடும் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் வந்து ரேட் போட்டிருக்கு. இப்போ வந்து வெறும் தௌசண்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் இதோட ரேட்டு. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அங்கே பாருங்க ப்ளவுஸ் பாருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு பாட்டம் இது ரெண்டுமே வந்துடும். பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்துடும். ஃபுல் ஒர்க்கில் வந்துடும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பீச் கலர் கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது, கண்டிப்பாக சொல்லிடுறேன். வச்சுக்கலாம், வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓகேவா? ம் இப்போ அடுத்த லேங்கா பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு பிரைடல் லேங்கா. இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல் ஒர்க்கு. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் பொறுத்த. இதோட சால் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த சூப்பரான ஒரு நெட் ஃப்ரா நெட்டு லேங்கால போட்டிருக்கோம். ரொம்ப பிரைடல் லேங்கா இது. இதுவும் ரேட் வந்து ஆயிரத்தி இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக வந்துடும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே கிராண்டாக வந்துடும். நம்மள்ட்ட காமிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் லேங்கா தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். அதுவும் செமி ஸ்டிச் தான், சூப்பராக இருக்கும். நமக்கு என்ன இஷ்டமோ அந்த மாதிரி நம்ம அழகாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வெறும் ஆயிரத்தி இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ம் இப்போ அடுத்த லேங்கா பாருங்க, ஒரு அழகான ஒரு க்ரீம் கலர் லேங்கா. இது ஒரு பிரைடல் லேங்கா. இது வந்து ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ள லேங்கா. இது ஃபுல்லாமே பிரைடல் டைப்பில் உள்ளது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். இது வேணுங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ஷால் நான் காமிச்சிடறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும் ஷாலு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நான் ஓனாக விரிச்சு காமிக்க டைம் இருக்காதுமா. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமே நல்லா கிராண்டாக ஒர்க் வந்துடும். அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா உங்களோட ஸ்கர்ட்டு தான் உங்களுக்கு மெயினாக காமிக்கணும். ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி ஒர்க்கு, உங்கள் neck work, front work, back work ரெண்டுமே ஒர்க் வந்துடும். அதை பற்றி காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு. இது ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒர்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நல்லா இருக்கு. தௌசண்ட் டூ நைன்டி ஃபைவ் சான்ஸே இல்லை. வேணுங்கிற டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த லேங்கா பாருங்க, ஒரு அழகான ஒரு ராமர் ஒரு கிரீன் கலர்னே சொல்லலாம். அது செம கியூட்டா இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான லேங்கா தான். இது வந்து ஒரிஜினல் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதுவும் அதே ரேட் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இதோட ஷால் பாருங்க, அழகா இருக்கும். சூப்பரான கலெக்ஷன். ப்ளவுஸ் வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்லிடுறேன், எல்லாத்துக்குமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒர்க் கண்டிப்பாக வரும். ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது, மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வேணாலும் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு புக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, அடுத்த லேங்கா பாருங்க. ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கிற லேங்கா. இப்போ நம்ம பாக்குறது எல்லாமே ஃபுல்லாமே பிரைடல் ஸ்டோன், ஜர்க்கன் ஸ்டோன் அப்படிம்பாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே உள்ள லேங்கா தான் இந்த ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வரும். இப்போ நம்ம அதிரடி ஆஃபர் என்ன கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரால லேங்கா ஐயாயிரம் ஆறாயிரம் கொடுத்து வாங்க முடியாது. அது ஒரே காரணத்துக்காக இப்போ ஆஃபர் எப்போ வரும்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இப்போ ஆஃபரில் போட்டிருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட் கொடுக்குறேன். உங்களுக்கு ஆஃபரில் இப்போ எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்ச் வரும். அப்படி கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு போட்டு தரேன். அதுவும் கிடையாது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நான் போட்டு தரேன். யாராலையும் கொடுக்க முடியாது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக சொல்கிறேன். வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் ஜெர்க்கன் ஸ்டோனோட வச்சு கொடுக்குறது வந்து யாருமே கொடுக்க முடியாதுமா. நீங்கள் பஜாரில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டாலுக்கு போட்டு வச்சிருப்பாங்க. குறைஞ்சது வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் கம்மியாக இந்த லேங்கா நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அதை நான் கேரண்டியாக சவால் விட்டு சொல்கிறேன் நான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர் இருக்குது. இப்போ ஷால் போட்டுக்கிறேன் பாருங்க, இந்த சூப்பராக இருக்குது. இதோட ப்ளவுஸ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் ஒன்று காமிச்சிருமா? அதை இந்த ப்ளவுஸ் பாருங்க, அழகா சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ப்ளவுஸ் வந்துடும், லைனிங்கோட வந்துடும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தவரை கண்டிப்பாக நீங்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு ஆறு கலர், அஞ்சு, மூணு கலர், நாலு கலர் இருக்குது. அந்த கலர் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பேபி பிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க டிசைன். அந்த பார்டர் கிட்ட அந்த ஒர்க் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒர்க்கோட சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே கிளாஸ் ஒர்க்கு, ஃபுல்லாமே ஆரி ஒர்க்லேயே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே ஜர்க்கன் ஸ்டோனோட வச்சு ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் லேங்கல்னு சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதோட ஷால் காமிச்சிடறேன் பாருங்க. ப்ளவுஸ் அதே மாதிரி கிராண்ட் ஒர்க் வந்துடும். இதா பாருங்க, இதான் ஷால். இது ஆளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு க்யூட்டான ஒரு லேங்கான்னு சொல்லலாம். வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இது ஸ்டாக் உள்ள ஒரு மட்டும் தான் என்னால் கொடுக்க முடியும். பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வெறும் தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரம் புக் பண்ணுவோம், புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பேஸ்டல் கலரு, சூப்பரான ஒரு காம்போல இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கலர்ஸ்னே சொல்லலாம். இது ஒரு பிஸ்தா கிரீன் மாதிரி ஒரு ஸ்டைலில் மேலே பாருங்க அழகான அந்த கிளாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாமே ஜர்க்கன் ஸ்டோன், ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் தான்மா. எல்லாமே ஃபுல்லாமே ஹெவி ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு ஜர்க்கன் ஸ்டோன் கொடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸ், அந்த காம்பினேஷன் எல்லாமே. இங்கே பாருங்க, இது காமிக்கிறேன் பாருங்க. இதோட ஷால் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தௌசண்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்ங்கிறது வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக இந்த பீஸ் வந்து எங்களுக்கே திருப்பி வர்றது கொஞ்சம் டவுட்டு தான். அதனால தான் உங்கள்ட்ட திருப்பி திருப்பி சொல்கிறேன். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. மிஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாது. இப்போ இது பாருங்கம்மா, இது ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட்டு ஒரு ப்ளூ கலர்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். வித்தியாசமான கலர் காம்பினேஷன். இதில் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபேஸ்டல் கலர் தான் எல்லாமே மேக்ஸிமம் வருது. இது ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இதுவும் ஃபுல்லாமே உங்களுக்கு கிளாஸ் ஒர்க்கில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜர்க்கன் ஸ்டோனோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ஷால் மேலே போட்டு காமிக்கிறேன் பாருங்க. செம க்யூட்டாக இருக்கும் இந்த கலர் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே வேற லெவல் டிசைன்ஸ் தான். கண்டிப்பாக புக் பண்ணுறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. செம கலெக்ஷன்ஸில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷனு. இன்னைக்கு போட்ட லேங்கா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாம் போட்டிருக்கு. எல்லாமே பிரைடல் கலெக்ஷனு. இப்போ அடுத்தது பார்க்க போகிறது சில்க் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு நாலஞ்சு பீஸ் இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் ஆஃபரில். அதுவும் ரேட் சொல்கிறேன் பாருங்க, அதுவும் தர ரேட்டு தான் இருக்கும். இப்போ அடுத்த லேங்கா பாருங்கம்மா, இது ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரே ஒரு கலர் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, அதை இப்போ உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றதுன்னா கலர் ஒரு டிஃப்ரெண்டான கலரு, கேரளா ஸ்டைல் கலர்னு சொல்லலாம். இதுன்னு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கிளாஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஆல் ஓவர் டிசைன்ஸ் ஃபுல்லாமே இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் த்ரெட் ஒர்க்கில் ஆரி ஒர்க்லேயே பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்டான கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு அட்ராக்டிவான ஒரு கலர்னே சொல்லலாம். இது சூப்பராக இருக்கும். அடுத்து ஷால் எடுத்து மேலே போடுங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இந்த கலர் சான்ஸ் மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இன்னும் எல்லாத்துக்குமே இது ஒரு அழகான கலர்னே சொல்லலாம். கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்க்கு, அதாவது ஒரிஜினல் சில்க் சாரி ஸ்டைலில் நாங்கள் இப்போ வந்து கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பட்டு பாவாடை மாதிரியே போடணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக தான் இந்த லேங்கை நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். அழகான ஒரு புட்டா புட்டா போட்டு கீழே கான்ட்ராஸ்ட் பார்டரில் ஷால் பாருங்க எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட்டு மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம மார்க்கெட் ப்ரைஸில் வித்துட்டு இருக்காங்க. நம்ம ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் மேலும் தள்ளுபடி பண்ணி இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த புட்டா டைப் கொடுத்துட்ருக்கோம். இந்த சின்ன சின்ன புட்டா போட்டு ஷால் கிராண்டில் வந்து ரேட் எவ்வளோ பாருங்க, வெறும் தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ். இது ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான். அதுக்கப்புறம் ஸ்டாக் முடிஞ்சிச்சுன்னா அந்த ரேட்டு கொடுக்க முடியாது. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டுமே. இந்த கலர் பாருங்கம்மா, அடுத்த கலர் இப்போ பாருங்கம்மா, அடுத்த கலர் பாருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு வயலட் கலருக்கு ஒரு அழகான ஒரு ராமர் ப்ளூவில் வந்து அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க எப்படி பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஷால் ஒரு பாருங்க இந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி கலர்லேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் வந்து இதே மாதிரி கலர்லேயே வந்துடும். இதுவும் நல்லா கிராண்டாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான் வரும், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். இது வந்து பர்பிள் கலருக்கு ஒரு அழகான ஒரு ராமர் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷனு. கண்டிப்பாக இதை நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரேட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
இது பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ, அதாவது வான ப்ளூ சொல்லுவாங்க. ஒரு அழகான ஒரு வான ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பார்டர். அதுக்கு மேலே பாருங்க ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது போக புட்டா போட்ட டைப்பு. இது வந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வித்தது. இது பியூர் சில்க் டைப்பில் உள்ளது. இப்போ இதுவும் அதே ரேட்டுக்கு போட்டு வெறும் ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதோட ஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு சூப்பரான ஒரு ஷால் கொடுத்துருக்கோம். உங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு பர்பிள் கலரில் ஷாலும் கொடுத்துருக்காங்க. ஒரு பார்டர் டிசைன் சூப்பரான கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வெறும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சான்ஸே இல்லாமல் கண்டி எங்களுக்கே கிடைக்கிறது கஷ்டம். சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க் கலர், ராணி ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ராணி ரோஸ்க்கு இது அதே மாதிரி உங்களுக்கு அழகான ஒரு ராமர் கிரீன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான கலர். இது ஒரு சின்ன சின்ன புட்டா போட்டு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்ட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஷால் காமிக்கிறேன் பாருங்க. இதோட ஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஷால். இதே மாதிரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. வேர் பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா வேற மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷனை நீங்கள் இது பண்ணலாம். வெறும் தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ் இவ்வளோ பெரிய கலெக்ஷன்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அதுவும் மத்தாம ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த பாருங்கம்மா, இந்த காம்பினேஷன் பாருங்க. இது ஒரு அழகான ஒரு மெரூனிஷ் ரெட் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு பார்டர் கிரீன் கலரு. அதே மாதிரி ஷால் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க, கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ப்ளவுஸ் அட்டாச்சோட எல்லாமே இருக்கும். இது போக வந்து நம்ம செல்ஃபோன் வைக்கிறதுக்கு பர்ஸு சாரி அந்த பேக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. வேற எங்கேயும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதில் தான் நம்ம நம்ம தான் எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணி இதே மாதிரி பேட்டர்னில் கொடுக்க சொல்லியிருக்கோம். அந்த அதே மாதிரி டிசைனில் கொடுத்து ஸோ அதையும் நான் காமிக்கிற செல்ஃபோன் பேக்கெட்டும். இங்கே பாருங்க டிசைன்ஸ் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஒரு சின்ன சின்ன மேங்கோ போட்டு ஒரு அழகான டிசைனில் ஒரு கிராண்ட் ஷாலோட போட்டு வெறும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. இங்கே பாருங்க ஃபோன் வைக்கிற பர்ஸு. இங்கே பாருங்க அழகாக நீங்கள் ஃபோன் வச்சுட்டு ஜாலியாக எங்கே வேணாலும் நீங்கள் அழகாக சுற்றிட்டு இருக்கலாம். இது அதுலேயே பாருங்க சில்வர், சில்வருக்கு ஒரு கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இது சின்ன சின்ன புட்டா போட்டு சில்வர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஒரு ஷால் காமிச்சிட்டேன் பாருங்க. எல்லாமே கிராண்டாக இருக்கும். பார்டர் என்ன கலர் வருது அதே மாதிரி ஷால் வந்து வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸ் அதே கலர் வந்துடும். ப்ளவுஸை பற்றி பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். என்னால் போட முடியாத ஒரே சூழ்நிலை தான். ஏன்னா கஸ்டமர் கூட்டம் அதிகமாக இருக்கும். எங்களால் வீடியோ போடுறது ரொம்ப கஷ்டப்படுது. உங்களுக்காக வீடியோ போட ரெகுலராக பழகிட்டோம். அதனால தான் வீடியோ போட வேறு ஒன்றும் இல்லை. ஷால் இதே கலரில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் டைப். இது அதே ரேட்டு தான் தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்துறேன். இந்த லேங்கா பாருங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃப்ரில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக இருக்கும். ஒரு ஆனியன் பிங்க்குக்கு ஒரு அழகான ஒரு பார்டர் கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் பாருங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சிந்தட்டியில் ஒரு கொடுத்துருப்பாங்க. இது அந்த ஒரு பீஸ் தான் இருக்குது. இது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ ஆஃபரில் வந்து அதே ரேட்டு தான் உங்களுக்கு போடுறது தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தரேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பாக வேணுங்கிற புக் பண்ணிக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த பார்டர் என்ன கலர் கொடுத்துருக்காங்கன்னா அதே கலர் தான் ப்ளவுஸ் வரும். ஆமா, இந்த இந்த கலர் பாருங்கம்மா. இது ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு, அதாவது ஒரு லோட்டஸ் பிங்க்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் இது. பார்டர் பாருங்க, அந்த ஃபுல்லாமே கட் ஒர்க் மாதிரி டைப்ல கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே எம்போஸ் பார்டர் மாதிரி கொடுத்து அதுல ஒரு அழகான ஒரு புட்டா கொடுத்து ஷால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷால் கொடுத்துருக்காங்க. செம கியூட்டான ஒரு ஷால் ஃபுல்லாமே டசல்ஸோட வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இல்லாமல் ஒரிஜினல் பிரைஸ் வருமானா கண்டிப்பாக வந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ரேட்டு ஆயிரத்தி நூற்றி ரூபா தான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காங்க. சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பீஸ் வந்து கம்மி அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த ஒன்று அது ஒரு ஓகே, இந்த கலர் பாருங்கம்மா. இது ஒரு அருமையான ஒரு கோல்டன் கலர் சொல்லலாம். கோல்டன் கலருக்கு அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு டசர் கலர். இதுலேயும் அதே மாதிரி அழகான ஒரு புட்டா கொடுத்து ஒரு அழகான மேலே பார்டர் கொடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் கொடுத்து ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதோட ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ஒரு பெரிய ஒரு எலிகண்டான ஒரு அழகான ஒரு டிசைனாக இருக்குது. நீட்டாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. நீங்கள் மட்டும் இதை வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா இதோட ரேட்டோட மதிப்போட தனி அவங்களோட இதை மதிப்பே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ்ங்கிறது ரொம்ப சீப்பான ரேட்டு. இந்த ரேட்டுக்கு திருப்பி கண்டிப்பாக வர்றது ரொம்ப டவுட்டு தான், கண்டிப்பாக வராது. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஆன்லைன் கஸ்டமர் சொல்லுங்க, எந்த அளவுக்கு சீக்கிரம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சுட்டேன். பிரைடல் லேங்கா அந்த நெட் லேங்காவும் ஃபுல்லாக பிரைடலில் போட்டேன். இந்த சில்க் லேங்காவும் போட்டுட்டேன். ரெண்டுமே போட்டிருக்கேன். எந்த லேங்கா வேணுமோ யோசிக்காம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். Okay, bye.